இந்த கர்ணாக் டெம்பிள்ல அந்த தூணை பாருங்க, ஒரு சைடே இவ்வளோ.
انت ساكن الناحية الثانية ولا ساكن هنا؟ لا لا موجود هذا hotel اول.
Hi friends, welcome to JAJE Family. நான் இப்போ luxorல நாங்கள் hotel ரூமில் இருக்கோம். இந்த பார்த்தீங்களா வெளியில் நான் வந்து பால்கனியில் நின்று உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நாங்கள் இப்போ இங்கேருந்து Karnak temple போகிறோம், போகலான் இருக்கோம். வாங்க, கர்ணாக் டெம்பிளில் என்னெல்லாம் இருக்குது, எப்படி இருக்குது, என்ன என்னன்னு பார்ப்போம்.
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம் கர்ணாக் டெம்பிளில். இந்த டெம்பிள் வந்து மூவாயிரத்தி தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னால் கட்டின டெம்பிள்னு சொல்கிறாங்க. வாங்க போவோம், இந்த டெம்பிள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Karnak temple போகிற வழியில் பாருங்க, நைல் நதி இருக்குது. அந்த டிரைவர் வந்து எங்களை இறக்கி நீங்கள் வந்து இதில் ஃபோட்டோ எடுங்க, வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. அதனால நாங்கள் இங்கே இறங்கினோம். இந்த பார்த்தீங்களா ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துட்டு பாருங்க எவ்வளவு நீளம் இருக்கு. நீ அந்த சைடும் ரொம்ப நீளமா இருக்கு, அகலமாவும் இருக்கு. இதுல வந்து நீங்க போட்லயும் போகலாம். இந்த பாருங்க கர்ணாக் டெம்பிளுக்கு உள்ள வந்துட்டோம். உள்ள வர்றதுக்கு முன்னாடி நமக்கு வந்து செக்யூரிட்டி செக்லாம் பண்ணி அனுப்புவாங்க. கடைகள் பாருங்க எவ்வளோ இருக்கு. இந்த பாருங்க கடைகள்ல எல்லா கடைகள்லயும் ஷாலு, ஹேட்டு, கேப்பு, அப்புறம் ட்ரெஸ்ஸஸ்ஸு நிறைய இருந்தது. எல்லாமே காஸ்ட்லியா இருந்தது. ஏன்னா tourist ஸ்பாட்ல வந்து எப்பவுமே நமக்கு வந்து எல்லாமே காஸ்ட்லியா தான் இருக்கும். கூலிங் கிளாஸ் இருந்தது. நான் வந்து ஹேட் எடுக்க மறந்து வந்துட்டேன். நான் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தேன். ஆனால் பயங்கர வெயிலா இருந்தது. ஆனால் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி போயாச்சு. இந்த பாருங்க இருந்து என்ட்ரன்ஸு. இந்த பாருங்க, இது Karnak temple விசிட்டர் சென்டர்னு போட்டிருக்கு. இந்த இடத்துல இருந்து நீங்க வந்து ரைட்ல போனீங்கன்னா கொஞ்சம் நடக்க வேண்டி இருக்கும். நடந்து உள்ள போனதுக்கு அப்புறம் தான் அந்த டெம்பிள் வரும். இந்த பாருங்க, இந்த ஒரு குரூப் வராங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து அவங்க பஸ்ல வந்திருப்பாங்க, ஒரு குரூப்பா வந்திருப்பாங்க. நிறைய பஸ் வந்தது, நிறைய பஸ்ல tourist வந்தாங்க. எல்லாமே இங்கிலீஷ் people நிறைய பேர் இருந்தாங்க. இந்தியன்ஸே நாங்கள் பார்க்க முடியல. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இந்தியன்ஸாக இருந்தோம். tourist ஒரு குரூப்பாக வரும்போது அவங்க கையில் வந்து அவங்களோட லீட் பண்ணுற ஆள் கையில் வந்து கொடி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணி போவாங்க. அவங்க ஒரு ஐடி கார்டு கூட அவங்களுக்கு கொடுக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்குது டெம்பிளோட மாடல் பாருங்க, இப்படி தான் இருக்குமா.
இந்த பாருங்க, இதுதான் டிக்கெட்டு.
டிக்கெட் எடுத்திருக்கோம். ஒரு டிக்கெட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பவுண்டு வருது, எஜிப்சியன் பவுண்ட்.
ஒரு டிக்கெட்டோட விலை இந்தியன் மணிக்கு ஆயிரத்தி இருபத்தெட்டு ரூபா வருது. கர்ணாக் டெம்பிள நமக்கு டிக்கெட் எடுக்கணும்னா நம்ம பைசாவோ இந்த எஜிப்சியன் பவுண்டு டாலர் எதுவுமே அக்செப்ட் பண்ண மாட்டேக்காங்க. ஒன்லி கார்டு மட்டும்தான். கார்டை வந்து நீங்க ஏடிஎம் கார்டு அல்லது கிரெடிட் கார்டு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க உள்ள நுழையும் போது நிறைய tourist இதே மாதிரி guide வருவாங்க. நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணட்டா, நாங்க வரவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. உள்ள என்ட்ரன்ஸ்லயே கேட்டாங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னு. ஒரு கைடுக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இஷ்டப்படி கேட்குறாங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ஒரு ஆள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், இந்த லேடி வந்து தௌசண்ட் கேட்டுச்சுது. நாங்கள் வேண்டாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் வந்து நீங்கள் வேறு யாராவது ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, ஏதாவது ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் வந்தால் கூட என்னோட விசிட்டிங் கார்டை கொடு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அந்த அந்த லேடியோட விசிட்டிங் கார்டை தந்தது. அதையும் வாங்கிக்கிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த Karnak temple மூவாயிரத்தி தொண்ணூறு ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்றாங்க. இந்த டெம்பிள் இருக்கிற இந்த இடத்த பாக்குறீங்கன்னா இந்த இடத்துலதான் அமுன் ராஜா வந்து பிறந்து இங்கதான் வாழ்ந்திருக்காரு. அவர் மனைவியோடும் அவர் மகன் வந்து கொன்ஷுவோடும் இங்க வாழ்ந்ததா அவங்க வந்து சொல்றாங்க. அது இது அவரோட கோயில் தான், அவருக்காகவே கட்டியிருக்காங்க. அவரை வந்து கடவுளா வணங்கியிருக்காங்க. இந்த டெம்பிள் வந்து செனுஸ்ரெட் ஒன் அந்த அவரோட பீரியட்ல, அந்த ராஜாவோட பீரியட்ல பிசி நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த Karnak temple நைன்டீன் செவன்டி நைன்ல யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் லிஸ்ட்ல இருக்குதான். அதை வந்து அவங்க வந்து பெருமையா சொல்றாங்க, யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்ல எங்க கோவில் இருக்குது அப்படின்னு. இந்த கோயில் பக்கத்திலேயே வந்து நைல் நதி போகுது, ரொம்ப க்ளோஸா இருக்கு. நீங்க நடந்து போனாலே அந்த நைல் நதியை பார்க்க முடியும். இந்த பாருங்க, இந்த கோயிலுக்குள்ள போகும்போது பெரிய தூண் இருக்கு. அந்த சுவர்லாம் பாருங்க. என்ட்ரன்ஸ்ல அந்த சிலைகள் வரிசையா இருக்கு பாருங்க. இது வந்து சிங்கத்தோட உடம்பும் தலை வந்து ஆடு ஆடோட தலை அது மாதிரி இருக்கு. இதெல்லாம் வந்து அவங்க கோயிலை வந்து பாதுகாக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வச்சிருக்காங்களாம். நிறைய சிலைகளை வந்து உடைச்சிருக்காங்க, மூக்க உடைச்சிருக்காங்க, அப்படி நிறைய இருக்குது. இது வந்து ஒவ்வொரு ராஜாக்கள் காலத்துல அவங்க வந்து போர்லாம் வரும்ல, அந்த டைம்ல அழிஞ்சது அப்படின்னு சொல்றாங்க.
அந்த கோயிலோட சுவரோட ஹைட்டு பாருங்க, எவ்வளோ ஹைட் இருக்கு. இதுக்கு மேலே அவங்க வந்து ரூஃப் போட்டதெல்லாம் வந்து உடஞ்சி விழுந்திருக்கு. ஏன்னா இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுனால அந்த அளவுக்கு தான் அவங்களால மெயின்டைன் பண்ண முடிஞ்சிருக்கு. அந்த சுவர்ல வந்து வச்சிருக்க கல்லோட சைஸை பாருங்க, ஒண்ணு ஒண்ணு எவ்வளோ பெருசா இருக்கு. பார்க்கவே பிரமிப்பா இருந்தது. இங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த எல்லாம் அங்க வேலை எல்லாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. அவங்க வந்து நைட்டு வந்து லைட் ஷோ போடுவாங்களாம். இந்த டெம்பிளை பத்தி வந்து அவங்க வந்து டீட்டெயிலா சொல்லுவாங்களாம் இந்த ஷோல. பாருங்க, கோயிலுக்கு வெளியிலயும் நீங்க இதே மாதிரி சிலைகள் பார்த்திருப்பீங்க. உள்ளேயும் பாருங்க, வரிசையா சிங்க உடம்பும் ஆடு தலையும் உள்ள சிலைகள் வச்சிருக்காங்க. அதுக்கு அடியில ஒவ்வொரு அந்த ஆடோட நாடிக்கு அடியில வந்து சிலைகள் இருக்கு பாருங்க. எல்லா டூரிஸ்டும் அந்த சிலைக்கு முன்னாடி நின்று போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் போய் போட்டோ எடுத்தோம். இந்த கோயிலோட சுவரை பாத்தீங்களா, நல்லா ஹைட்டா இருக்கு. அதுல வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைல், அந்த ராஜாக்களை பத்தியும் அவங்களோட தெய்வங்களை பத்தியும் அவங்க வந்து காவு பண்ணி வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு நல்லா இருந்தது. இந்த கோயிலோட வாசலை பாருங்க, எவ்வளவு ஹைட்டா இருக்கு. இந்த கோயில்ல உள்ள ஒவ்வொரு சிலைகளும் மூவாயிரத்தி தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி செய்தது. ஏன்ஷியன்ட் Egypt ல அவங்களோட எழுத்து வந்து அந்த காலத்துல வந்து அவங்க வந்து ரீட் பண்றது வலதுல இருந்து இடது, இடதுல இருந்து வலது, மேல இருந்து கீழே அப்படி ரீட் பண்ணிருக்காங்க. அவங்களோட எழுத்தே அப்படிதான் இருந்திருக்கு.
இந்த பாருங்க, இந்த சிலைகள்லாம் அந்த கையை வந்து செஸ்ட்ல வச்சு அப்படி ரெண்டு கையும் சேர்த்து வச்சிருக்காங்கல்ல, இதோட மீனிங் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட அதிகாரம் ஒரு கையை அப்படி வச்சிருக்குது, இன்னொரு கையை வச்சிருக்குது, அவங்களோட ஸ்டெபிலிட்டி, நிலைத்தன்மைன்னு சொல்றாங்க. ஒன்று அத்தாரிட்டி, இன்னும் ஸ்டெபிலிட்டி அப்படின்னு சொல்றாங்க.
அங்க வந்த tourist எல்லாருமே அதே மாதிரி கை வச்சுட்டு அந்த சிலைக்கு நடுவுல இடையில நின்று போட்டோ எடுத்தாங்க. அப்ப நாங்களும் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வேற டூரிஸ்டை கொடுத்து நாங்களும் சேர்ந்து நின்று போட்டோவும் எடுத்துக்கிட்டோம். இந்த சுவர் ஃபுல்லாக எழுத்துக்கள் தான், அவங்களோட லைஃப் ஸ்டைல் அது.
அந்த எழுத்துல டக்கு வருது. டக்கு வந்து அவங்க பிறந்த பேரை குறிக்குமா. அதே மாதிரி ஹனி பீ இரு இருந்ததுன்னா அது வந்து அவங்களோட முடி சுற்ற பேர், கோஆர்டினேஷன் சொல்றாங்க.
இருக்கிறாங்க பாருங்க. இது வந்து கண்ணு. அதாவது அவங்களோட ஒவ்வொரு பார்ட்ஸையும் ஒவ்வொன்றுமே அவங்க வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னு தெரியல, எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி காவு பண்ணது இன்னும் அப்படியே இருக்குன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதை நமக்கு பார்க்கறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கிறேன்.
நான் நிற்கிற இடம் ஹைப்போஸ்டைல் கா ஹால்னு சொல்கிறாங்க. இது வந்து the great காலம், அதாவது நம்ம ஊரில் வந்து கோயில்லாம் இருந்தால் மண்டபம்னு சொல்லுவோம்ல, அதுதான் இந்த இடம். இந்த இடத்துல வந்து இந்த இடத்தோட மொத்த இது வந்து ஐயாயிரம் மீட்டர் பரப்பளவு கொண்டதான். இதை ஒவ்வொரு பில்லரும் இதில் வந்து நூற்றி முப்பத்தி நாலு pillars இருக்கான். அது ஆறு வரிசையாக இருக்குது. இந்த நூற்றி இருபத்தி ரெண்டு தூண்கள் வந்து பத்து மீட்டர் நீளம் இருக்குதான், அதாவது தேர்ட்டி த்ரீ ஃபீட் இருக்குது. மீதம் உள்ள இருபத்தோரு மீதம் உள்ள தூண்லாம் வந்து டுவெண்ட்டி ஒன் மீட்டர் இருக்குது. இந்த தூண் பார்க்குறீங்களா, இதுதான் வந்து உயரமான தூணாக இருபத்தெட்டு twenty eight point five metre நீளம் இருக்குது அந்த தூண். இந்த தூண் வந்து Egypt நாட்டிலேயே வந்து உயரமான தூணை. இதை வந்து இந்த தூணை queen, இங்கே உள்ள queen ஹட்செப்சுட் அங்கே அவங்க தான் கட்டியிருக்காங்க. நீங்கள் இந்த நான் போகிறேன் பாருங்க, இந்த சிலை வந்து ராம்சேஸ் டூ அவரோட சிலை. அவர் வந்து அவர் காலுக்கு அடியில ஒரு ஒரு சிலை இருக்கு பாருங்க, அது வந்து அவரோட மகளோட சிலையாம். இந்த நூற்றி முப்பத்தி நாலு தூண்களும் மூணு ராஜாக்கள் வேற வேற டைனாசிட்டியில் அவங்க கட்டியிருக்காங்க. இந்த இதில் வந்து ராம்சேஸ் டூவுக்கும் பங்கு உண்டு.
மேலாம் உடஞ்சிருக்கேன். இங்க பாரு, மேலே பத்தியா
ம்,
அங்க ஃபுல்லா உடஞ்சிருக்கு.
அது உடஞ்சி கீழே விழுந்திருக்கு.
எவ்வளவு பெருசா இருக்கு பாரு.
வெறும்
அதெல்லாம் ஒரு கல்லை வச்சிருக்காங்க. ஒரு இது ஃபுல் ஒரு கல்லு மாதிரி இருக்கு மேல.
ம்.
அது எப்படி எடுத்து தூக்கி வச்சா?
இந்த பாருங்க, இந்த தான் மண்டபம்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஹைப்போஸ்டைல் ஹால் அப்படி the great ஹால்னு சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து இந்த இடத்துல தான் நூற்றி முப்பத்தி நாலு தூண்கள் ஆறு வரிசையாக வச்சுருக்காங்களாம். இந்த தூண்களை வந்து மூணு ராஜாக்கள் கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு அவங்களோட ஆட்சியில் ஒவ்வொரு ராஜாக்களும். அதில் ராம்சேஸ் டூவுக்கும் இந்த தூண் கட்டினதுல பங்கு இருக்கான். இந்த தூண்கள்ல எல்லாம் வந்து அந்த அமுன் ராஜாவோட படங்கள், அவரோட மகன் படம் அதெல்லாம் வந்து அவங்க வந்து செதுக்கி வச்சிருக்காங்க.
இந்த தூண்களெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அவ்வளோ பெருசாக இருந்தது. ஒவ்வொரு தூண் சைஸுமே ரொம்ப பெரிய சைஸாக இருந்தது. அதே மாதிரி ஹைட்டும், அதுக்கு மேலேயும் பில்டிங் இருந்திருக்கு. எவ்வளவு எப்படி தான் கட்டினாங்களோ தெரில.
இதில் பாருங்க, நாலு பக்கமும் தூணு. இந்த பாருங்க, எல்லா இடம் தூணு தான் ஃபுல்லாக. ஒவ்வொரு தூணுக்கும் இதுவும் வந்து ஒரு பத்து ஆள் பிடிச்சாலும் நிற்காத போல இருக்குது தூணு. இதுக்கு மேலே உள்ள கல்லெல்லாம் எப்படி தான் எடுத்து வச்சாங்களோ தெரியல. அதான் அதிசயமாக இருக்குது. இந்த இதெல்லாம் கலர்லாம் பற்றி எவ்வளோ நல்லா இருக்குது. ஃபுல்லாக தூணாக தான் இருக்குது டெம்பிள்.
எஜிப்ஷியன்ஸுக்கு, ஏன்சியன்ட் எஜிப்ஷியன்ஸ் வந்து சன்னை ஒர்ஷிப் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த பாருங்க, சன்னு மேல இருந்து இப்போ இங்கெல்லாம் வந்து மக்கள் நின்று ஒர்ஷிப் பண்ற மாதிரி.
இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிற வந்து ஒரு ஏரி பார்க்க போய் வரீங்க. இந்த ஏரி வந்து புனித ஏரின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த ஏரியில் வந்து தண்ணி வந்து முன்னாடி அண்டர் கிரவுண்டில் இருந்துதான். அதுக்கப்புறம் வந்த ராஜாக்கள் வந்து அந்த வந்து அந்த தண்ணியை நல்ல நீர்மட்டத்தை வந்து நல்ல உயரமாக்கணுங்கிறதுக்காக நைல் நதியிலிருந்து பைப்பு வச்சு அந்த ஏரியை வந்து தண்ணி வந்து ஹைட்டாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அவங்களோட நம்பிக்கை என்னன்னா, இந்த ஏரியில உள்ள தண்ணி குறைய குறைய மனுஷங்களோட அழிவும் தொடங்கும், அதாவது பூமி அழிஞ்சிரும் அப்படின்னு அவங்களோட புராண கதைகள்ல சொல்றாங்களாம். இந்த ஏரி தான் உலகத்தோட தொடக்க புள்ளி, இதுல இருந்து தான் கடவுள் வந்து உலகத்தை வந்து படைச்சாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களோட நம்பிக்கை.
அவுல் ஆண்கள் நினைக்கிறேன்.
அவங்களோட கடவுள் தான் அந்த உலகத்தையே படைச்சாரு அப்படிங்கிற சொல்றாங்க.
ம்.
ராணி, இது ராஜா.
இதெல்லாம் அந்த king. ஆமா, king queen
இதில் வந்து இது வந்து மார்பிள் மார்பிள்
மார்பிள். அது
இது மார்பிள். இது வந்து மற்ற என்ன என்ன ஸ்டோனு?
ம். அவுல் நிறைய இருந்திருக்கு அப்போ அந்த காலத்துல.
சுண்ணாம்பு கல். அதாவது அந்த விசுவாசம் அவரெல்லாம் வச்சு வணங்கியிருக்காங்க.
இது ஒரு கல் பார்த்துக்கோ, ஒற்றை கல் இங்கோட்டு அது ஃபுல் கல்லை வந்து உடஞ்சிரு கல்.
நீங்க இந்த பாக்குறீங்கல்ல, இததான் ரகசிய அறைன்னு சொல்றாங்க. இந்த அறை வந்து ரொம்ப வருஷ காலமா அடைச்சே இருந்திருக்கு. அதை வந்து மூன்றாவது துட்மோஸ் அவர் வந்து அந்த ராஜா வந்து கண்டுபிடிச்சிருக்காரு, அதுல என்ன இருக்கும் அப்படின்னு. அதுல ஒரு பெரிய மர கதவு இருந்துதான், அதை உடைச்சிட்டு அவங்க வந்து அதை திறந்து உள்ள போயிருக்காங்க. உள்ள போகும்போது அமுன் கடவுளோட தங்க சிலை அங்க இருந்துதான்.
சாரிடா சாரிடா என்ன சின்ன வாசலா?
சின்னதா வாசல் மாதிரி இருக்கு. ஆனா இதுல ஏதோ இருந்திருக்கு.
இந்த பாருங்க, நாங்க கர்ணாக் டெம்பிள்லாம் பார்த்துட்டு அங்கே இருந்து நடந்தே போனோம். ஒரு பிப்டீன் மினிட்ஸ் நடக்க வேண்டி இருந்தது. ஆப்போசிட்ல பக்கம்தான். நீங்க டெம்பிள்ல இருந்து அந்த சைடு ரைட் ஹேண்ட் சைட்ல நீங்க நடந்தீங்கன்னா அப்படியே நடந்து வரும்போது உங்களுக்கு வந்து இந்த இது வந்து நாங்க போனது பப்ளிக் cruise தான். அது வந்து முன்னாடி ஃபைவ் எஜிப்சியன் பவுண்டு தான் இருந்ததா. இப்ப நாங்க கொடுத்தது பிப்டீன் கொடுத்தோம் ஒரு ஆளுக்கு.
இங்கே தானே இது எடுக்கணும் இன்னைக்கு. சரி சீக்கிரம் வா, இது ஃபுல்லான போயிடும். ஒரு யா I have change. நமக்கு இருபது ரூபா எடுக்கணும் இன்னைக்கு. நிறைய மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவர்
இந்த பாருங்க, இந்த cruise வந்து நைல் நதியை கிராஸ் பண்ணும். அதுக்காக நாங்க டிக்கெட் எடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஆளுக்கு ஃபிஃப்டீன் எஜிப்சியன் பவுண்டு. அவங்க லோக்கல்ஸுக்குன்னா ஃபைவ் பவுண்ட்ஸ் தானா, நம்ம டூரிஸ்ட்டுங்கிறதுனால ஃபிஃப்டீன். அதுக்கு டிக்கெட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா பைசா கொடுக்குறோம், அவங்க உடனே ஓகேன்னு அலோவ் பண்ணுறாங்க நம்மளை. நல்லா இருந்தது அந்த cruise.
தெரியுது ஆப்போசிட்டில் போகிறோன்னு சொல்லு.
இந்த இதுல இருந்து அந்த தூரம் போறதுக்காத்தான்.
ஆமாம், நான் அங்கேருந்து எடுக்க வந்தேன் அண்ணா இருந்து. ஆ அது இறங்கி போகிறாங்க.
ம்.
அது இறங்கி போகணும் சொல்லி இறங்கி போகிறா, அப்படிதானே?
ஆமா, அங்கேருந்து வந்து அந்த கடைசியிலேருந்து இங்கே வந்து டூ வேக்குனா எவ்வளோன்னு தெரில. இப்போ ஒன் வேக்கு நமக்கு வந்து இங்கேருந்து இந்த பாருங்க, நாங்கள் வந்து நைல் நதியில travel பண்ண போகிறோம். நாங்கள் போகிற இந்த cruise வந்து boat வந்து பப்ளிக் cruise, அதாவது நம்ம கவர்மெண்ட்ல இருக்கும்ல அதே மாதிரி உள்ளது.
cruise.
ஒரு ஆளுக்கு
முன்னால் ஃபைவ் முன்னால் முன்னால் ஃபைவ் திரம்ஸ் இருந்திருக்கு.
ஃபிஃப்டீன்.
இப்போ நம்ம ஃபாரினர்ஸுக்கு ஃபிஃப்டீன் திரம்ஸ் தான்.
முன்னாடி வந்து ஃபைவ் எஜிப்சியன் பவுண்டு தானா, இப்போ வந்து ஃபாரினர்ஸ்க்கு ஃபிஃப்டீனா.
ஃபிஃப்டீன்.
அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக நாங்கள் இதில் வாரோம், பார்ப்போம். நல்லா ஜாலியாக இருக்கும்னு நினைக்கேன்.
நீங்களும் வந்தால் வாங்க, நல்லா இருக்கு.
இங்கே இருந்து நம்ம வந்து ஆப்போசிட்ல போக போகிறோம்.
ஆ, நைல் அதில் கொண்டு வரக்குவா கொண்டு வராங்க.
கொஞ்சம் தூரம், ரொம்ப தூரம். ஆ, பரவாயில்ல, நல்லா இருக்கும்னு நினைக்கேன். நம்ம பைபிள்ல எல்லாம் படிச்சிருப்போம்ல நைல் நதி, அதில் தான் போகிறோம். பயங்கர ஹாப்பியாக இருக்கு எங்களுக்கு.
luxorல வந்து நைல் நதி ஓடுது. எங்கேருந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எவ்வளோ தூரம் ஓடுதுன்னா செழி
ஆமா, Egypt ஃபுல்லா நைல் நதி தான். இதுல இருந்து தான் அவங்க agriculture எல்லாமே இதுல தான் பண்றாங்க.
நைல் நதினால தான் அங்கே வந்து செழிப்பு. அதான் செழிப்பு. ஆமாம்,
ஆமா, பயங்கர வெயில். நான் வந்து ஹேட் எடுக்காம வந்துட்டேன். நல்ல வேளை இந்த ஷால் வாங்கினது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. இந்த ஷால் வந்து நான் இதுல Pyramidல வாங்கினேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
நாங்கள் இது லக்ஸோரில் போயிட்டு இருக்கோம். கெய்ரோவில் வந்து லக்ஸரி cruise இருக்குது. நீங்கள் அதில் போகிறதா இருந்தால் எங்களுக்கு டைம் கிடைக்கல, அதனால போக முடியலை. லக்ஸரி cruiseல நீங்கள் போகிறதா இருந்தால் ஆல்ரெடி நீங்கள் புக் பண்ணி வைக்கணும். புக் பண்ணிட்டு தான் போக முடியும். நீங்கள் அந்த cruiseல போகும்போது நைட்டு எயிட் ஓ கிளாக் அந்த டைம்ல தான் அவங்க வந்து அதை இது பண்ணுறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் போகும்போது அதில் வந்து உங்களுக்கு ஃபுட்டு தருவாங்க. நைட்டு டின்னர் அதில் இருக்கும். லைட்ஸ் எல்லாம் போட்டு பாட்டு டான்ஸு அது மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் எங்களுக்கு அது போக டைம் கிடைக்கல, அதனால எங்களுக்கு போக முடியலை. இந்த cruiseலயுமே நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். எல்லாமே அங்கே உள்ள லோக்கல்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அப்புறம் வந்து Chinese people இருந்தாங்க. நம்ம இந்தியன்ஸ் யாராவது வருவாங்களான்னு பார்த்தா யாருமே இல்லை. நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தோம். அந்த நைல் நதியை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. நிறைய போட்ஸ் இருந்தது.
இதெல்லாம் ப்ரைவேட்.
சின்ன சின்ன இப்ப தனியா நம்ம போகணும்னா கூட நமக்கு வந்து தனியா சின்ன போட்டு கிடைக்கும். ஆனா அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கு. அதனால ரொம்ப அதிகமா இல்ல. சரி, நாங்க இந்த இதுல போய் பார்ப்போம் தான் நாங்க இதுல வந்தோம். நீங்க இந்த எண்ட்ல இருந்து அந்த எண்டு கிராஸ் பண்ணி நீங்க பஸ்ல பஸ்லயோ டாக்ஸிலயோ போறதுக்கு பதிலா இதுல நீங்க கிராஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சீப்பாவும் இருக்கு, ஜாலியாவும் இருந்தது. இது வந்து ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ்ல நமக்கு. எப்பவுமே பஸ்ஸு, டாக்ஸி, கார் இதுல போயிட்டு இருக்கிறத விட இதுல போகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஜாலியா தண்ணியில போறதுலாம் நல்லா இருந்தது.
இந்த பாருங்க, நாங்கள் இப்போ அந்த எண்ட்ல இருந்து இந்த எண்டுக்கு வந்துட்டோம்.
வந்தாச்சு, வந்தோடனே நம்ம இறங்க போகிறோம்.
இப்போ இறங்க போகிறோம்.
இந்த அந்த எண்டுல இருந்து நம்மள வந்து கிராஸ் பண்ணி இங்க கூட்டு வந்திருக்காங்க.
நாங்கள் போன அந்த cruiseல வந்து லோக்கல்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க.
நைல் நதியை நம்ம கிராஸ் பண்ணிருக்கோம்.
அப்புறம் வந்து Chinese பீப்புளும் இருந்தாங்க. நான் அவங்ககிட்ட போய் பேசினேன்.
நிறைய tourist
அவங்ககிட்ட நீங்கள் எவ்வளவு பே பண்ணீங்க, எவ்வளவு உங்களுக்குன்னு.
நம்ம இது இது கவர்மெண்ட் boat,
அவங்க இங்கே இருந்து அவங்க
ஆமா,
நமக்கு தான் பதினஞ்சு ரூபா, நமக்கு ஃபிஃப்டீன், அங்கே அஞ்சு ரூபா தானே.
Karnak temple போகிறதுக்கே cruiseல இங்கே இங்கேருந்து போயிருக்காங்க, ரிட்டர்ன் வந்திருக்காங்க. அந்த Chinese ரெண்டு பேர் இருந்தாங்கல்ல, அவங்க வந்து ரிட்டர்ன் போகிறதுக்கு இங்கேருந்து போயிட்டு திருப்பி வந்திருக்காங்க. செவன்ட்டி எஜிப்ஷியன் பவுண்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஒன் வேக்கு தேர்ட்டி கொடுத்துருக்கோம். டிக்கெட்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க இஷ்டத்துக்கு வாங்குறாங்க, அவ்வளோதான்.
இனி எப்படி போவாங்க?
இப்பதான் Karnak temple போயிட்டு தான் வந்திருக்காங்க.
Okay okay okay.
அங்கே இறங்கி வெளியில் வந்த உடனே எங்களை வந்து ஒரு டாக்ஸி, ஒரு ஏஜெண்ட் மாதிரி, டாக்ஸி டிரைவர் தான், ஆனால் வந்து அவர் டாக்ஸி வேறு ரெண்டு மூணு பேரை கால் பண்ணி எங்களை கூப்பிட்டு போய் அங்கே கொண்டு டாக்ஸி இருக்குது வான்னு சொல்லி கூப்பிட்டு போய் அங்கே ஏற்றி விட்டார். அவரோட பிரதர் வண்டின்னு சொன்னார். அதுக்காக தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அந்த டாக்ஸிக்கு நாங்கள் ஒன் ஃபிஃப்டி எஜிப்சியன் பவுண்டு கொடுத்தோம். அந்த அவரோட பிரதர் தான் வந்தார். அப்போ அவர் எங்கிட்ட வேற எங்கேயும் போகணுன்னா நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், நல்ல சீப்பாக கூட்டிகிட்டு போகிறேன்.
ساكن الناحية الثانية ولا ساكن هنا؟ لا لا موجود هذا hotel. أول هذا هذا bridge صح؟ آه ال bridge. هذا bridge أول. روح من هناك هذا luxor، هذا temple Karnak temple. كرناك كرناك.
Karnak temple.
أول أنا كرناك هذا temple. இந்த எஜிப்ஷியன்ஸை பார்கெயின் பண்ணேன். ரொம்ப தூரம் இல்லை, ஒன்லி சிக்ஸ் கிலோமீட்டர் ஃப்ரம் அதுலேருந்து ஆறு கிலோமீட்டர் தான். ப்ரைவேட் டேக்ஸ் தான். நமக்கு ஒரு நூற்றி எண்பது பவுண்டு கொடுத்தோம். அவர் அங்கே கொண்டு விட்டார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye, take care, thank you.